Shivaratri எதற்காக கொண்டாடப்படுகிறது? தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தத்தை எடுப்பதற்காக. வாசுகி என்ற பாம்பினை கொண்டு பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி பாம்பு வலி தாங்காமல் ஹாலஹால விஷத்தை கக்கியது. இந்த விஷம் மிக கொடியதாகவும் இந்த உலகத்திற்கு அச்சுறுத்தலாகவும் இருந்தது. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அனைத்து தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானை வேண்டினார்கள். அந்த இடத்திற்கு தோன்றிய சிவபெருமான் அனைத்து விஷத்தையும் உட்கொண்டார். அப்போது வாசுகி பாம்பு சிவபெருமானின் கழுத்தினை சுற்றி கொண்டது. இதனால் விஷம் உடலுக்குள் செல்லாமல் தொண்டையிலேயே தேங்கியது. அந்நாளிலிருந்து சிவபெருமானை நீலகண்டன் என்று அழைத்தார்கள். உலகத்தை காப்பாற்றிய இந்நாளையே சிவராத்திரி என்று மக்கள் வழிபடுகிறார்கள். இது போன்ற
Download ShareChat.
Shivaratri எதற்காக கொண்டாடப்படுகிறது? தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தத்தை எடுப்பதற்காக. வாசுகி என்ற பாம்பினை கொண்டு பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி பாம்பு வலி தாங்காமல் ஹாலஹால விஷத்தை கக்கியது. இந்த விஷம் மிக கொடியதாகவும் இந்த உலகத்திற்கு அச்சுறுத்தலாகவும் இருந்தது. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அனைத்து தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானை வேண்டினார்கள். அந்த இடத்திற்கு தோன்றிய சிவபெருமான் அனைத்து விஷத்தையும் உட்கொண்டார். அப்போது வாசுகி பாம்பு சிவபெருமானின் கழுத்தினை சுற்றி கொண்டது. இதனால் விஷம் உடலுக்குள் செல்லாமல் தொண்டையிலேயே தேங்கியது. அந்நாளிலிருந்து சிவபெருமானை நீலகண்டன் என்று அழைத்தார்கள். உலகத்தை காப்பாற்றிய இந்நாளையே சிவராத்திரி என்று மக்கள் வழிபடுகிறார்கள். இது போன்ற
Download ShareChat.